Good morning students, today we are going to see the Term three Social Science, that is the Mineral Resources. So today we are going to see what are the mineral resources. Okay. So first of all, copper. Copper is one of the most used minerals in today's world. So copper நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா children? Copper, நீங்கள் காப்பர் ஒயர் வீட்டில் ஒயரிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒயரிங்கில் இருக்கிற அந்த மெட்டீரியல், அந்த கம்பிக்கு பேர் தான் copper. They are very useful and are found naturally on earth. Copper is very good conductor of electricity. So இந்த காப்பர் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து என்ன செய்யும், கடத்தும். அதாவது இங்கேருந்து அங்கே என்ன செய்யும், கொண்டு போகிறதுக்கு அந்த ஒயர் பண்ணி என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. Okay, copper is used in all electric appliance including computers, television, mobile phones and other electronic devices. எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க கம்ப்யூட்டரில், டிவியில், செல்ஃபோனில், அப்புறம் நிறைய எலக்ட்ரானிக் டிவைசஸ் நிறைய இருக்கு இல்லையா, கால்குலேட்டர், நிறைய டிவைசஸ் இருக்குது இல்லையா, அதிலலாம் என்ன செய்கிறாங்க, இந்த காப்பர் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது iron ore. Another widely used mineral is iron ore. It is mainly used to produce iron. Iron ores are found in uh, Kanjamalai in uh, Kanjamalai in Tamil Nadu. So iron, அதாவது இரும்பு அப்படிங்கிறது என்னது, இந்த அயன் ஓர் அப்படிங்கிறது. அதில் இருந்தால் அந்த இரும்பு என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து காஞ்சமலை அப்படின்னு சொல்கிற அந்த மலையில வந்து இந்த அயன் ஓர் நிறையா கிடைக்குது. Iron is used to make என்னதெல்லாம், vehicles, engines, railway tracks, ships, building, furnitures, paper clip, tools, bicycle and so many other items. இதெல்லாம் ட்ரா ரயில்வே ட்ராக் பண்ணுறதுக்கு, கப்பல் பண்ணுறதுக்கு, பில்டிங்கில் வந்து உங்களுக்கு கம்பி வச்சுருப்பாங்க இல்லையா, அது ஃபர்னிச்சர்ஸ், இது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, இந்த அயனில் தான் யூஸ் பண்ணுறாங்க. Next one, gold ore. Gold is extracted from gold ore. It is considered as one of the most precious mineral இல்லையா. தங்கம், தங்கம் தான் என்ன பண்ணுறாங்க, தங்கம் கலவையிலேருந்து எடுக்கிறாங்க. இது ரொம்ப விலை மதிப்புள்ளது இல்லையா, நமக்கு தெரிஞ்சிருக்கும். எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அடுத்தாப்புல இந்த தங்கமும் என்னது, one of the good conductor of electricity. இந்த தங்கமும் என்ன பண்ணும், கரண்ட்டை என்ன செய்யும், பாஸ் பண்ணும். அதனால சில சின்ன டிவைசஸ், எலக்ட்ரானிக் டிவைசஸ்ல என்ன பண்ணுறாங்க, இந்த தங்கத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. மொபைல் ஃபோன், டெலிவிஷன்லலாம் என்ன பண்ணாங்க, இந்த தங்கத்தை வந்து யூஸ் பண்ணாங்க சின்ன லெவலில். Okay, Bauxite. Bauxite is used to make aluminum. Aluminum is used in electronics, construction, vehicles and even in utensils. So bauxite அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் வந்து அலுமினியம் தயாரிக்கிறாங்க. இந்த அலுமினியம் பார்த்தீங்கன்னா நிறையா எலக்ட்ரானிக்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில், எலக்ட்ரானிக் எலமெண்ட்ல, ஃபோன் இல்லைன்னா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் இது, அப்புறம் வெஹிக்கிள், கார், பைக் இந்த மாதிரி இதுலேயும், அப்புறம் அவங்க வீட்டில் அலுமினிய பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அங்கேயும் இந்த பாக்சைட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. Bauxite deposits are mainly found in Servaraya Hills in Salem district, Tamil Nadu. Bauxite is used in aircraft making industry, electrical industry and it is used in making machines. So சேலத்தில் இருக்கிற சேர்வராய ஹில்ஸ் மலை அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து இது கிடைக்குது. இது வந்து ஏரோப்ளைன் செய்கிறதுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஏரோப்ளைன் செய்கிறதுக்கு இந்த மெட்டீரியல் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. Bauxite is used to make paper, purifying water and refined petroleum. It is also used to manufacture rubber and cosmetics. Rubber use பண்ணுறதுக்கு, தாள் பண்ணுறதுக்கு, பியூரிஃபையர், வாட்டர் பியூரிஃபையர், வீட்டில் வாட்டர் பியூரிஃபையர் வச்சுருப்பீங்கல்ல, அதில் பண்ணுறதுக்கு இதெல்லாம். Zinc. Zinc is called the essential trace element because of very small of zinc is necessary for human health. Our body does not store excess zinc. It must be consumed regularly as part of a diet. So zinc அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் கொடுக்குற ஒரு மெட்டீரியல். அதனால் அது வந்து நம்ம அப்படி டைரெக்டாக சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னா உணவுல என்ன செஞ்சுருப்பாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கலந்து சாப்பிடுவாங்க. Okay, common food source of zinc include red meat, white meat and sea food. கடல் இது, அப்புறம் கறி, இந்த இதுலலாம் என்ன இருக்கும், இது வந்து அதிகமாக காணப்படுது. Zinc oxide is widely used in manufacture of many products such as paint, rubber, cosmetic machine, medicines, inks, batteries, textile and electric equipment. So zinc oxide வந்து என்னெல்லாம் பெயிண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு, இங்கு, நீங்கள் பெனில் ஊற்றுற இங்கு, பேட்ரி, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஜிங்க் ஆக்சைடு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா potash. Ninety percent of potash is used for making fertilizers. உரத்துக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த பொட்டாஷ் யூஸ் பண்ணுறாங்க. It is uh, if the soil does not have enough potassium, potash fertilizer are used to improve the quality of the soil. So thank you students.